श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मात् स्वनुष्ठितात् स्वधर्मे निधनं श्रेयः परधर्मो भयावहः। सुमुखश्चैकदन्तश्च कपिलो गजकर्णकः लम्बोदरश्च विकटो विघ्नराजो विनायकः धूमकेतुर्गणाध्यक्षः फालचन्द्रो गजाननः वक्रतुण्डः शूर्पकर्णो हेरम्बस्कन्दपूर्वजः। कलासङ्ख्यानि नामानि यः पठेत् शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुरेव परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। वेदत्रयं कल्पसूत्रं सभाष्यं वेदयोपरः धिषणः सुन्दरो रामस्तं वन्दे दीक्षितं गुरुं। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதீம் vyasa ததோ ஜெயமுதீரயேத். இது மகாபாரதம் சொல்ல ஆரம்பிச்சு ரெண்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா மகாபாரதத்தோட மங்கள ஸ்லோகம், அதுக்கப்புறமா இந்த மகாபாரதத்தை எல்லாருக்கும் சொல்ல போறவரான உக்ரஸ்ரவஸ் அப்படிங்கிறவர் யாரு, அவரோட அப்பா பேரு ரோமஹர்ஷனர், அவருக்கு ஏன் அந்த பேர் வந்தது, அவரோட குலம் பேர் சூத குலம், அதுக்கு ஏன் அந்த பேர் வந்தது, அதுக்கப்புறம் நைமிஷாரண்யத்துல அவர் இந்த கதையை சொல்ல போறார், இந்த நைமிஷாரண்யத்துக்கு வந்திருக்கார், அதுக்கு நைமிஷாரண்யம் நைமிஷாரண்யம்னு ரெண்டு பேர் இருக்கு, அதுக்கு காரணம் என்ன, அவர் சவுனகர் பண்றதான பன்னெண்டு வருஷம் செய்யத்தக்கதான சத்திர யாகத்துக்கு வந்திருக்கார். அந்த யாகத்துக்கு வந்து ரிஷிகள் கிட்ட எல்லாம் நான் வந்து பாரதம் அப்படிங்கிற கதையை தெரிஞ்சுட்டு இருக்கேன், அதை சொல்றேங்கிறார். உடனே ரிஷிகள்லாம் அவரை சூழ்ந்துண்டு நீங்க யாரு, எங்கேருந்து வந்திருக்கேள் அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் வந்து vyasa மகரிஷி தான் பாரத கதைகளை வந்து சொன்னார். அந்த பாரத கதைகளை பரீட்சித் மகாராஜாவோட புத்திரரும் ஜனமேஜயரும், புத்திரரான ஜனமேஜயர் வந்து சர்ப்பயாகம் பண்ணும்போது வியாசரோட சிஷ்யனான வைசம்பாயனர் அவருக்கு முழுசா சொன்னார். அந்த கதைகள் எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். கேட்டுட்டு நான் நிறைய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சமந்த பஞ்சகம்ங்கிற க்ஷேத்திரத்துக்கும் போயிட்டு அங்கேருந்து வந்து நீங்க இங்க யாகம் பண்றேன்னு தெரிஞ்சுட்டு உங்களை பார்க்க வந்தேன். நீங்க ரொம்ப உயர்வானவா, உங்களுக்கு வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றேன், நீங்களும் கேட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுல வந்து நான் வந்து தர்மம் அர்த்தம், அதாவது அறம் பொருளை பத்தின புண்ணிய கதைகளை உங்களுக்கு சொல்லவா, ரிஷிகளும் அரசர்களுமான மகாத்மாக்களை பத்தின சரித்திரத்தை சொல்லவான்னு கேட்டோன்னே ரிஷிகள் எல்லாம் நீங்க வியாசரால சொல்லப்பட்டதும் ரொம்ப உயர்வானதும் வேதத்துக்கு ஒப்பானதுமான பூர்வ சரித்திரமான இந்த மகாபாரதத்தையே எனக்கு சொல்லணும்னு பிரார்த்திச்சுக்கிறார். அதுக்கப்புறம் சூத புத்திரரான உக்ரஸ்ரவஸ் வந்து கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு அவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாருங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். சௌதி அப்படின்னு இங்க அவரை வந்து குறிப்பிடுறார். காரணம் வந்து சூத புத்திரரை சௌதி அப்படின்னு சொல்லலாம். அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். சௌதிருவாச்ச ஆத்யம் புருஷமீசானம் புருஹூதம் புருஷ்டுதம் ரிதமேகாட்சரம் பிரம்ம வியக்தாவியக்தம் சனாதனம். ஆத்யம் மூல காரணமான புருஷனும், ஈசானம் ஈசானனும், புருஹூதம் அநேகர்களாலே யாகங்களில் அழைக்கப்பட்டவனும், புருஷ்டுதம் அநேகர்களாலே ஸ்துதிக்கப்படுபவனும், ரிதம் சத்யனும், ஏகாட்சரம் பிரம்ம அழிவில்லாத பரபிரம்மமும், வியக்தாவியக்தம் ஸ்தூல சூக்ஷ்மஸ்வரூபனும், சனாதனம் சாஸ்வதனம். சனாதனம்னா நிலையானது, அழிவற்றது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. அதனால எப்போதும் நிலைச்சிருக்கிறதுன்னு அர்த்தம். அங்க அசச்ச சச்சைவச்ச யத்விஸ்வம் சதசத பரம். பிரகிருதியும் ஜீவர்களும் சேர்ந்த பிரபஞ்ச ரூபனும், பராவரானாம் சிரஷ்டாரம் புராணம் பரமவ்யயம். பிரபஞ்சத்திற்கு மேற்பட்டவனும் மேலானவைகளையும் கீழானவைகளையும் படைத்தவனும். புராணம் அப்படிங்கிறதுக்கு இங்கே மாத்தி என்றும் புதுமையானவன் வியாக்கியானம் பண்ணியிருக்கா. பரமவ்யயம் பரதத்துவமும் ஆனவனும், மங்கள்யம் மங்களம் விஷ்ணும் வரேண்யம் அனகம் சுச்சிம் நமஸ்கிருத்ய ஹிருஷிகேஷம் சராச்சர குரும் ஹரிம். அவ்யயம் அப்படிங்கிறதுக்கு மாறுதல் இல்லாதவரனும், மங்கல்யம் மங்களகரணம், மங்களம் மங்கள ரூபனும், விஷ்ணும் சர்வ வியாபியும், வரேண்யம் அனகம் சுச்சிம் பிரார்த்திக்கத்தக்கவனும், அனகம்னா பாபத்தை போக்குகிறவனும், சுச்சிம் பரிசுத்தமானவனும், நமஸ்கிருத்ய ஹிருஷிகேஷம் சராச்சர குரும் ஹரிம் ஐம்புலன்களையும் ஆளுகிறனோ ஆளுகிறவனும், ஜங்கமங்களுக்கும் ஸ்தாவரங்களுக்கும் பிதாவுமாகிய ஹரியை நமஸ்கரித்து. இங்க சராச்சர குரும் அப்படின்னு சொல்றார். சராச்சரம்னா இந்த அண்ட சராச்சரம்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அங்க சராச்சரம்னு சராசரம் இல்ல, அது சராச்சரம்னு நகரக்கூடியது, நகர்வற்றது. அததான் இங்க ஸ்தாவரம் ஜ ஜங்கமம் ஸ்தாவரம்னு சொல்றது. ஜங்கமம் அப்படின்னா அசையக்கூடியது, உயிர் உள்ளதுன்னு அர்த்தம். ஸ்தாவரம் அப்படின்னா நகராதது, மலையெல்லாம் ஸ்தாவரம். அதான் அசையும் சொத்து அசையா சொத்துன்னு இங்கே சொல்ற. அதுக்கும் இங்கும் பொரு பொருள் ஒண்ணும் இல்லை. இங்க வந்து அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஜங்கமம் ஸ்தாவரம்னா அசைவுள்ளது அசைவற்றது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஜங்கமம்னா உயிர் உள்ளது அசை உள்ளதுன்னு அர்த்தம். ஸ்தாவரம் அப்படின்னா அசைவற்றது அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்க சராச்சர குரும். அதாவது உலகத்துல உயிர் உள்ளதும் அசை உள்ளதும் உயிர் வற்றதும் அசைவற்றதுமாகிய விஷயங்களுக்கு பிதாவா இருக்கிற குரு அப்படிங்கிறதுக்கு இங்க பிதான்னு வியாக்கியானம். அப்ப எல்லாத்துக்கும் பிதாவா இருக்கிற ஹரியை நமஸ்கரிச்சு மகர்ஷே பூஜிதஸ்யேக சர்வலோகைஹி மகாத்மனஹ பிரவக்ஷ்யாமி மதம் புண்ணியம் வியாசஸ்யாத்புத கர்மணஹ. எல்லா லோகங்களாலும் பூஜிக்கப்பட்ட மகாத்மாவான ஆச்சரியமான செய்கைகளை உடையவருமான vyasa மகர்ஷியோட பரிசுத்தமான அபிப்பிராயத்தை வெளியிட ஆரம்பிக்கிறேன். பிரவக்ஷ்யாமி, அதை வெளிப்படுத்துறேன் அப்படின்னு. அடுத்து vyasa ரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், அவரை வியா பிரார்த்தனை பண்ணிட்டு ஆரம்பிக்கிறேன்னு சொல்றேன். நமோ பகவதே தஸ்மை vyasa ய மித தேஜசே யஸ்ய பிரசாதாத் வக்ஷ்யாமி நாராயண கதாமிமாம். அளவற்ற மகிமை பொருந்தியவரான அந்த vyasa பகவானுக்கு நமஸ்காரம். அவரோட அனுகிரகத்தினால இந்த நாராயண கதையை சொல்ல தொடங்குறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். இதுக்கு மேல முழுக்க தமிழ்லயே சொல்லிட்டே போயிடும். இப்போ மகாபாரதத்தோட பெருமையை சொல்ல ஆரம்பிக்கும். நாராயணனுடைய கதையானது எப்படி பயனை கொடுக்குமோ அப்ப அப்பேற்பட்ட பயனை பிரம்மச்சரியம் முதலான நான்கு ஆசிரம தர்மங்களை செஞ்சாலும் தீர்த்தங்கள் எல்லாத்தையும் ஸ்நானம் செஞ்சாலும் கூட அவ்வளவு பெரிய பலனை கொடுக்காது. நாராயணனுக்கு ஒப்பா முன்னாடி எதுவுமே இல்லை, இப்போதும் இல்லை, இனிமேலும் இருக்க போறதில்லை. இந்த சத்திய வாக்கியத்தினால நான் எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றேன். இந்த இதிகாசம் பூலோகத்துல அநேக கவிகள் முன்னாடி சொல்லியிருக்கா. இதை இப்ப இவர் வெளிப்படுத்துற சூதர் சூதபுத்திரர் சொல்லிட்டு இருக்கார். அவர் சொல்றார், இதுக்கு முன்னாடி அநேக கவிகள் முன்னாடி சொல்லியிருக்கா, பரந்த அழிவுள்ள மற்றும் சிலர் இப்போதும் சொல்லிட்டு இருக்கா, அப்படியே இனிமேலும் சொல்லுவா. இந்த பாரதத்திலேயே திரும்பவும் மூணு லோகங்கள்லயும் நிலை பெற்றதான பெரிய ஞானமான இதை பிராமணர்கள் விரிவாகவும் சுருக்கமாகவும் காப்பாத்தி வச்சுட்டு இருக்கா. இது அழகான சொற்களாலும் தேவர்களோட விவகாரங்களாலும், விவகாரங்கள்னு இங்க சொல்றதுக்கோட வியாக்கியானம் சரித்திரம்னு சொல்றேன். தேவாலோட ச சரித்திரங்களாலும் மனுஷாலோட சரித்திரங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு இந்த காவியம், இந்த இதிகாசம். பல வகையான சந்தங்களோட கூடினது. தமிழ்ல வந்து சந்தம்னு சொல்றது, சம்ஸ்கிருதத்துல சந்தஸ்னு சொல்றது. வெண்பா இதெல்லாம் பா வகைகள் சொல்றா இல்லையா, அது பல வகையான சந்தங்களோட கூடினது. வித்வான்களுக்கு ரொம்ப பிரியமானது. சத்தியவதியோட புத்திரரான vyasa தன்னோட தபசுனாலையும் பிரம்மச்சரியத்தினாலையும், பிரம்மச்சரியம்னா ஐம்புலனை அடக்கிறது, இந்திரிய ஜெயம்னு பேரு. அதனால தபசுனாலையும் இந்திரிய ஜெயத்தினாலையும் நித்தியமான வேதத்தை வகுத்த பின்னாடி இந்த புண்ணியமான இதிகாசத்தை பண்ணார். இதிகாசம்னா புராதனமான சரித்திரம். இதை எங்க வந்து இந்த மகாபாரதத்தை அவர் இயற்றினார்ங்கிறத அடுத்து விளக்க ஆரம்பிக்கிறார். புண்ணியக்ஷேத்திரமான இமயமலையோட அடிவாரத்துல பரிசுத்தமான குகாகிரகத்துல தர்மாத்மாவான அந்த vyasa ஸ்நானம் பண்ணி தர்பையை பரப்பி அது மேல உட்கார்ந்துட்டு சுத்தராகவும் நியமமா உள்ளவராகவும் மனசை அடக்கி தியானத்தினால நிலை பெற்று பாரதம்ங்கிற இந்த இதிகாசத்தோட வரலாற தபோபலத்தினால ஆராய்ஞ்சு யோகத்துல பிரவேசிச்சு, யோகம்னு சொன்னா இந்த இடத்துல புறப்பொருட்கள் எல்லாத்தையும் உள்ளே காணக்கூடிய சக்தி, உள்ளுக்குள்ளேயே இந்த லோகத்தையே காமிக்க புற தெரிஞ்சுக்கிறதான சக்தி, அந்த யோகத்துக்குள்ள பிரவேசிச்சு ஞானத்தால எல்லாவற்றையும் பூர்ணமா பார்த்தார் அப்படின்னு சொல்ற. இந்த மகாபாரதத்தை ஏற்ற உட்காரும் போது அவர் என்ன மன எங்க உட்கார்ந்தார், எந்த மனநிலையில இருந்தாருங்கிறத தெரிவிச்சார். யோகத்தினால இவர் போய் ஆஹ் வந்து மகாபாரதம் நடந்த இடத்துல எல்லாம் போய் நின்று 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 தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஆறகதையா வா எவ்வளவோ வந்து தனிப்பட்ட விஷயங்கள் மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் அவர் போய் பார்த்துட்டு வந்தாரான்னு கேள்வி வரும் இல்லையா? இதை நீங்க கண்ணால பார்த்தேலா, ஏதோ இருந்து பார்த்த மாதிரி சொல்றேன்னு. அதுக்கு இங்க ஆரம்பத்திலே பதில் சொல்லிடுறார். அவர் எப்படி அதெல்லாம் பார்த்தார் அப்படின்னா, முதல்ல ரொம்ப நியமமா இருந்தார், சுத்தமா இருந்தா, மனசை அடக்கினார், தியானத்திலேயே இருந்தார். அத அவரோட தபோபலத்தினால அவர் ஆத்மாக்குள்ள அவரோட மனசுக்குள்ளேயே உள்ளே பிரவேசிச்சு அங்கேருந்து இந்த லோகத்தையே பாக்குற சக்தி இருந்தது. உனக்குள்ளேயே உலகம் இருக்குன்னு சொல்றாளே, அது மாதிரி அவரோட யோக சக்தியினால வந்து அவர் ஞானத்தை கொண்டு எல்லாத்தையும் பார்த்தார். அவர் நேர்ல போய் பார்த்தாருன்னு அங்க அர்த்தம் பண்ணிக்க வேண்டியது இல்லை. யோகத்தினால பார்த்தார். யோகத்தினால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது நம்மளால முடியாதுங்கிறதுனால அவராலையும் முடியாது நம்ம முடிவு பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்படி எல்லாம் இல்லை. அவளோட சா முன்னாடியே சொன்னேன், ரிஷிகளோட சாமர்த்தியம்ங்கிறதையும் நம்ம சாமர்த்தியத்தையும் ஒண்ணு போல வச்சுட்டு எதையும் பார்க்க கூடாது. இது முடியும் இது முடியாது அப்படிங்கிற விஷயத்தை முடிவு பண்ற சக்தியே முதல்ல நமக்கு கிடையாது. ஏன்னா நிறைய யோகங்கள் முன்னாடி இருந்திருக்கு. இந்த ஹடயோக பிரதீபகத்துல ஹடயோகத்திலேயே வந்து ஒரு கதையில கூட நான் என்ன கொக்கான்னு இதுல கதையிலேயே வரும், பார்த்தா எரிஞ்சு போயிடுவான்னு. அதனால யோகாபியாசத்தினால எவ்வளவோ விஷயங்களை செய்ய முடியும். அதனால இப்ப இருக்கிற மனசு கட்டுப்பாடற்ற உலகத்தை வச்சுட்டு அவரால் இது செஞ்சிருக்க முடியும் செஞ்சிருக்க முடியாது, இது கதையை கதை தான் புராணம் இல்லைன்னு நினைச்சுக்க கூடாது. அது எல்லாத்தையும் செய்ய முடியும். நாம அபியாசத்துக்கு தயாரா இல்லை, அவ்வளவுதான். அவர் ரெண்டாவது மகாவிஷ்ணுவோட ஸ்வரூபம். இதுக்கு இப்ப யோகத்துல பிரவேசிச்சு அவரோட ஞானத்தினால இந்த மொத்த மகாபாரத விஷயங்களையும் பார்த்தார், பூர்ணமா பார்த்தார் அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த பிரம்மாண்டம் எப்படி உண்டானது, சிருஷ்டி கிரமம் என்ன அப்படிங்கறதெல்லாம் மேல சொல்ல போறார். vyasa வந்து எப்படி இதை தெரிஞ்சுட்டாருங்கிறத எந்த வரிசையில எப்படி எந்த ஆரம்பத்துல இருந்து எப்படி தெரிஞ்சுட்டாருங்கிறத சொல்றார். இந்த லோகமானது பிரகாசம் இல்லாமலும் அறிவில்லாமலும் எங்கும் இருளால் மூடப்பட்டதாக இருந்த போது பிரஜைகளோட வித்தாக உள்ள, எது விதையோ அது மாதிரி ஆஹ் வித்தாக உள்ளதும் அழிவில்லாததுமாகிய ஒரு பெரிய முட்டை உண்டாயிற்று. பெரியதும் அற்புதமான அந்த அண்டத்தை யுகங்களுக்கு ஆதி காரணம் என்று சொல்கின்றனர். லோகமே இருளில் இருந்தது, அங்க தமசுன்னு சொல்லியிருக்கு. லோகம் பிரகாசம் இல்லாமல் அறிவு இல்லாமல் இருளால மூடப்பட்டிருந்த போது பிரஜைகளோட வித்தாகவும் அழிவில்லாததுமா இருந்த ஒரு பெரிய முட்டை உண்டாச்சு. அது ரொம்ப பெருசா இருந்தது, அற்புதமாகவும் இருந்தது. அந்த அண்டத்தை தான் யுகங்களுக்கு ஆதி காரணம் அப்படின்னு சொல்றான். சத்தியமும் தேஜோமயமும் அழியாததும் ஆச்சரியமும் நினைப்பதற்கரியதும் எல்லாவற்றிலும் ஒரே தன்மையாக இருப்பதும் வெளிப்படாததும் எல்லாவற்றிலும் பிரவேசித்திருப்பதும் ஜடங்களும் ஜீவன்களும் தானாக இருப்பதுமாகிய பிரம்மமானது அந்த அண்டத்தில் வேதங்களினால் அறியப்படுகிறது. அந்த அண்டத்தில் பிரஜைகளை படைக்கின்றவரும் சக்தியுள்ளவருமாகிய பிரம்மதேவர் பிறந்தார் அப்படின்னு பிரம்மோத்பத்தி சொல்ற. அண்டம்னு சொன்னா ஒரு முட்டை மாதிரின்னு வச்சுக்கலாம். அது மாதிரி ஒண்ணு உண்டாச்சு. அந்த அந்த அண்டம் எப்படி இருந்தது அப்படின்னா சத்தியமும் தேஜோமயமாகவும் அழியாததாகவும் ஆச்சரியமாகவும் நினைச்சு பார்க்க முடியாததாகவும் எல்லாத்துலயும் ஒரே தன்மையாகவும் இன்னும் வெளிப்படாததாக வெளிப்படாததாகவும் எல்லாவற்றுக்குள்ளேயும் இருக்கிறதாகவும். ஜடம்னா அதான் சொன்னது அசையாதது, ஜீவன்னா உயிர் உள்ளது, உயிரற்றது உயிர் உள்ளது, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறதான பிரம்மமானது அந்த அண்டத்துக்குள்ள இருக்கிறது இருக்கு. அது வேதங்களால தெரிஞ்சுக்கப்பட்டது. அந்த அண்டத்திலேருந்து பிரஜைகளை படைக்கிறதுக்காக அந்த சக்தி உடையவரான பிரம்மா பிறந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. முதல் பிரம்மா பிறந்தார் அப்படின்னு வியாக்கியானங்கள்ல சொல்லப்பட்டது. அதனால பிரம்மத்தோட குணம் என்ன அப்படிங்கிறதும் இங்க தெரியறது. அந்த பிரம்மத்திலேருந்து வெளிப்பட்டதுனால இவருக்கு பிரம்மான்னு பேர் வந்ததுங்கிறதும் இங்கேருந்து தெரியுது. எல்லாரும் பிரம்மம் பிரம்மம்னு சொல்றாளே அப்படின்னா அதோட குணத்தை ஓரளவுக்கு சொல்லு. பிரம்மத்துக்கு குணம்னு குணம் குணம் இல்லை அப்படிங்கிறது இல்லை. அதை பத்தி ஏதோ ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க விஷயத்த சொல்றேன். அது எப்போதும் சத்தியமா இருக்கு அப்படின்னா எப்போதும் இருக்கு, தேஜோமயமா இருக்கு, அதுக்கு பிரம்மத்துக்கு அழிவே இல்லை. அது அது எப்படிப்பட்டதுன்னு நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. அது இப்படித்தான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு அதுக்கும் மேம்பட்டதா இருக்கு. அது எப்போதும் ஒரே மாதிரியே இருக்கு. மனுஷன் மாறுற மாதிரியோ இயற்கை மாறுற மாதிரியோ அது இல்லை. பிரம்மம் எப்போதும் ஒரே மாதிரியானதா இருக்கு. அது வெளிப்படுறதும் இல்லை, யாராலையும் அவ்வளோ சீக்கிரமா தெரிஞ்சுக்க கூடியது இல்லை. அப்படி தெரிஞ்சுக்க முடியாதா இருந்தாலும் எல்லாத்துக்குள்ளேயும் அது பிரவேசிச்சிருக்கு. உயிர் உள்ளது உயிர் அற்றது எல்லாத்துக்குள்ளேயும் இந்த பிரம்மமானது இருக்கு. அப்பேற்பட்ட பிரம்மம் மறைஞ்சிருக்கு. அந்த பிரம்மத்தை வேதத்தினாலதான் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த அண்டத்துல இருக்குது, அது வேதங்களால அறியப்படுறது. ஒருவேளை மறை பொருளை தெரிஞ்சுக்கிறதுனால அதுக்கு மறைன்னு பேர் போல வேதத்துக்கு தமிழ்ல. அந்த அண்டத்திலேருந்து பிரஜ அந்த அண்டம்னு அதான் முட்டை மாதிரின்னு சொன்னேனே, அதுதான் அண்டம் அண்டம்னு இங்க சொல்றேன். அது மாதிரி அந்த அண்டத்துக்குள்ளேருந்து பிரஜைகளை படைக்க சக்தி இருக்கிறவரான பிரம்மா பிறந்தார் அப்படின்னு பிரம்மோத்பத்தி சொல்லப்படுறது. இதுக்கப்புறம் சிருஷ்டி கிரமம்ங்கிறது சொல்லப்பட போறது.